அன்பர்களே, பாஜகவின் தேசிய செயல் தலைவராக நிதின் நவீன் சின்ஹா என்ற 45 வயது இளைஞர் நியமிக்கப்பட்டுள்ளார். பாஜகவின் தேசிய தலைவராக இருக்கும் நட்டா, இவர் 2020இல் தேசிய தலைவராக பொறுப்பேற்றார். பாஜகவின் கட்சி விதிகளின்படி தலைவர் பதவி 3 ஆண்டுகள் மட்டுமே இருக்க முடியும். மக்களவைத் தேர்தலை கருத்தில் கொண்டு நட்டாவின் பதவிக்காலம் நீட்டிக்கப்பட்டது. தற்போது மத்திய அமைச்சரவையில் சுகாதாரத்துறை அமைச்சராக நட்டா நியமிக்கப்பட்டுள்ளார். இதையடுத்து புதிய தலைவராக யாரை தேர்வு செய்வது என்பது குறித்து கட்சியின் தலைவர்கள் தொடர்ந்து ஆலோசனைகள் நடத்தி வந்தார்கள். இந்த நிலையில் பீகார் மாநில அமைச்சராக இருக்கின்ற நிதின் நபின் சின்ஹா கட்சியின் தேசிய செயல் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். யார் இந்த நிதின் நவீன் சின்ஹா? பாஜகவின் மூத்த தலைவராக இருந்த நபின் கிஷோர் சின்ஹாவின் மகன். 45 வயதேயான இவர் தந்தையின் மறைவுக்கு பின்னர் அரசியலுக்கு வந்தவர். பீகார் எம்எல்ஏவாக 5 முறை பதவி வகித்துள்ளார். பாங்கிப்பூர் தொகுதியிலிருந்து எம்எல்ஏ ஆக தேர்வு செய்யப்பட்டவர். கடந்த 2020 மக்களவைத் தேர்தலில் சத்ருகன் சின்ஹாவின் மகன் லவ் சின்ஹாவை பெரும் வாக்கு வித்தியாசத்தில் தோற்கடித்தார். கடந்த தேர்தலில் 51,000 வாக்குகள் வித்தியாசத்தில் மீண்டும் வெற்றி பெற்றார். பாஜகவின் இளைஞர் அணியான யுவ மோர்ச்சாவின் தேசிய பொதுச் செயலாளர் பதவியை வகித்த இவர் ஏராளமான இளைஞர்களை கட்சிக்கு கொண்டு வர காரணமாக இருந்தவர். தற்போது நிதிஷ் அமைச்சரவையில் சாலை மற்றும் கட்டுமானத்துறை அமைச்சராக பதவி வகித்து வருகிறார். சமூக சேவையில் ஆர்வம் கொண்ட இவர் பீகார் வெற்றிக்கு முக்கிய காரணமாக இருந்திருக்கிறார். வியூக வகுப்பாளராக அறியப்படுகிறார். இவரது குடும்பம் வலுவான ஆர்எஸ்எஸ் பின்னணி கொண்டது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆக இளைஞர் பாஜகவின் தேசிய செயல் தலைவராக பொறுப்பு வகித்துள்ளார். கட்சியின் வருங்காலம் இன்னும் சுறுசுறுப்பாக இருக்கும் என்று எதிர்பார்க்கலாம். தொடர்வோம். ungal hireesh.